Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி நான் பேசியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து ரிலேஷன்ஷிப் கவுன்சிலிங்க்கு தான் வராங்க. அவங்க வந்து பேசும்போது பார்த்திங்கன்னா அவ்வளவு வலியை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தவங்களோட வலி அப்படிங்கிறது ரிலேஷன்ஷிப்பாக ரிலேட்டடாக வரும்போது பார்த்திங்கன்னா அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா எங்கள் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு, செம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தோம், ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்னை பிடிக்க மாட்டேங்குது, அவங்க வந்து என்னை விட்டு போகணுன்னு நினைக்கிறாங்க, அவங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறாங்க. நானும் வந்து கேட்குறேன், உங்கள் ரிலேஷன்ஷிப் தானே இவ்வளோ டாக்ஸிக்காக தானே இருக்குது, ஏன் அந்த ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும், அவங்க இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மனநிலைமையில நீங்களும் இருக்கீங்க, என்னன்னாலும் அவங்க வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். எந்த வகையான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அதை வாழ்நாள் முழுக்க தக்க வச்சுக்கிறதுக்கான பவர்ஃபுல்லான மந்த்ராவும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரோடையும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பு சடனாக ஒருத்தவங்களை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்கள பார்த்த உடனே இவங்களை புதுசாக பார்க்குற மாதிரியே இல்லையே, இது பூர்வ ஜென்ம பந்தம் மாதிரியே இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா? கண்டிப்பாக தோணும். அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரொம்ப நாள் பழகுன மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாமே போய்கிட்டே இருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அவங்கள விடவும் முடியாது, அவங்கள ஏற்றுக்கவும் முடியாதுங்கிற மாதிரி மனநிலைமையில் இருப்பீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே நம்மளோட கர்மா அப்படி தான் நடக்குதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி சில மனிதர்களையும் நம்ம வந்து போன ஜென்மத்திலிருந்து இந்த ஜென்மத்துக்கு நம்ம ஈர்த்திருப்போம்னு சொல்லலாம். அதாவது போன ஜென்மத்திலையும் அவங்களோட உங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கும். அப்போ முடியாத சில விஷயங்கள் வந்து இப்போ அந்த கணக்கை முடிக்கிறதுக்காக இந்த ஜென்மத்திலேயே தொடரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இம்மிடியட்டாக அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள நீங்கள் போயிடுவீங்க. உங்களை உங்களாலே கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஜெட்டு வேகத்தில் அந்த ரிலேஷன்ஷிப் போகும். வாழ்நாள் முழுக்க இவங்களோட தான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வெறும் லவ் ரிலேஷன்ஷிப்பாக மட்டும்தான் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அதாவது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஈவன் பார்த்திங்கன்னா லவர்ஸாக இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மா பொண்ணு, அப்பா பையன், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் கூட இருக்கலாம். ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு பயங்கரமான மன வலியை ஏற்படுத்தும். அதாவது வந்து அவங்கள விடவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பயங்கரமாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். சடனாக பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க அந்த ரிலேஷன்ஷிப்பில், இவங்கள மாதிரி ஒருத்தவங்க கிடையவே கிடையாதுன்னு தோணும். அதே நேரத்தில் அவங்க பிஹேவ் பண்ணுறது எப்படி இருக்குன்னா, சரி இவங்க கூடயா இருக்கிறது, இவங்க லைஃப்பில் இல்லைன்னா கூட நம்ம லைஃப் நல்லா இருக்குமேன்னு தோணும். ஆனால் அந்த ரிலேஷன்ஷிப்பை உங்களால் விட முடியாது.
ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா நம்ம கர்மிக் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம். இங்கே நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்னால அஃபெக்ட் பண்ணவங்க தான் நம்ம கிட்ட கவுன்சிலிங் வராங்க. இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப்பில் எல்லா ஏரியாலையும் சூப்பராக இருக்காங்க, சூப்பரான ஃபேமிலி இருக்குது, நல்ல வேலையில் இருக்காங்க, உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்குது, எல்லாத்துலேயுமே நல்லா இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு பர்சன் மட்டும் என்னோடய அன்பை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நான் அள்ளி அள்ளி கொடுக்குறேன், அவங்களுக்கு என்னோடய அன்பு புரியலை, என்னை வேணான்னு சொல்கிறாங்க, அது எனக்கு வலிக்குது, எனக்கு தெரியுது எல்லா பிளெஸ்ஸிங்ஸுமே என்கிட்ட இருக்குது, நான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும், ஆனால் அவங்க கொடுக்குற வலியை என்னால் தாங்க முடியல, என்னால் நிம்மதியாக தூங்க முடியல, டிப்ரெஷனுக்குள்ளே போகிறேன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறாங்க. எனக்கு வந்து என்ன புரியல, இத்தனை சூப்பரான லைஃப் இவங்களுக்குள்ளார இருக்கே, இவங்க இவ்வளோ சூப்பராக இருக்காங்களே, இவங்களுக்குள்ளே இவ்வளோ ஸ்கில்ஸ் இருக்கே, ஆனால் ஏன் இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கான ஆன்சராக எனக்கு யூனிவர்ஸ் கொடுத்தது தான் இந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற வேர்டு. இது வந்து நான் ஒருத்தவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்ன அறியாமையே அந்த வார்த்தை வந்துச்சு, ஒரு வேளை இது உங்களோட கர்மாவாக இருக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் அதை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது தான் எனக்கு தெரிய வருது கர்மிக் ரிலேஷன்ஷிப்னு ஒன்று இருக்குது அப்படின்னு. இந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப் எதுக்காக நமக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கறக்காக தான் இந்த ரிலேஷன்ஷிப் வரும். அதாவது எல்லாமே சூப்பராக இருக்குது, அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்னால மட்டும்தான் உங்கள் நிம்மதி வந்து கொஷின் மார்க் ஆகுது அப்படின்னா அதுதான் கர்மிக் ரிலேஷன்ஷிப்பு. நீங்கள் அன்பை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, உங்களோட லவ்வை நீங்கள் ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அவங்களால அதை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க சாட்டிஸ்ஃபையே ஆக மாட்டாங்க, அவங்க ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கிற மாதிரி இருக்குது, அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியிலேயே வரமாட்டேங்கிறாங்கங்கும் போது பார்த்தீங்கன்னா அது கர்மிக் ரிலேஷன்ஷிப் தான் அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதாவது என்னென்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரெண்டு பேருமே மியூச்சுவலாக எஃபர்ட் போடும்போது அது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது என்னென்னா டாக்ஸிக்கோட உச்சக்கட்டத்தில் இருக்கும். அதாவது நீங்கள் மட்டுமே எஃபர்ட் போடுவீங்க, அவங்களுக்காக நீங்கள் கடலையே தாண்டறதுக்கு ரெடியாக இருப்பீங்க, ஆனால் அவங்க வீட்டு வாசப்படி கூட தாண்ட மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. அதுதான் கர்மிக் ரிலேஷன்ஷிப். இது வந்து போன ஜென்மத்தோட பந்தம்னே சொல்லலாம். இது வந்து என்ன ரிலேஷன்ஷிப்பாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்க போகுது, உங்களை ஆன்மீக வளர்ச்சியோட அடுத்த கட்டத்துக்கே கூட்டிகிட்டு போக போகுதுன்னே சொல்லலாம். அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் கற்றுக் கொடுக்குற பாடத்தை நீங்கள் தெளிவாக கற்றுக்கிட்டு அந்த பாடத்தை வந்து முழுசாக அனுபவிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களை விட்டு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றமே நடக்கும். அந்த மாற்றம் வந்து உங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் நல்லதாக இருக்கும். அதுக்காக அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எண்டில் தான் முடியணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படிங்கிற கட்டத்தில் நீங்களும் ஹீல் ஆகி உங்கள் பார்ட்னரையும் ஹீல் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பை நல்ல ரிலேஷன்ஷிப்பாகவும் நீங்கள் கொண்டு போக முடியும். அதே மாதிரி இப்போ நம்மளோட கர்மிக் ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம அம்மா மூலமாக வருது, அப்பா மூலமாக வருது, சில விட முடியாத உறவுகள் இருப்பாங்க, லைஃப் லாங் அவங்க தான் அப்படின்னு நமக்கு வர்ற உறவுகளை வந்து நீங்கள் ஹீல் பண்ணி கொண்டு போகலாம். இதே ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அவங்க எல்லாமே நம்மளால் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டம் வந்துச்சுன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை எண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதே வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க வந்து நான் பார்த்துருக்கேன், ரொம்ப டாக்ஸிக்கோட உச்சத்தில் இருப்பாங்க. நானும் சொல்லுவேன், அந்த பர்சனால மிஸ்டேக்கே கிடையாது, நீங்கள் தான் இங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு நான் சொல்லும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஆனால் அந்த பேட்டர்ன்லேருந்து அவங்களால வெளியிலேயே வர முடியாது.
அந்த ரிலேஷன்ஷிப் தான் எனக்கு வேணும்னே ஒத்த கால்லையே நிற்பாங்க. நானும் கேட்பேன், இதை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, நீங்களும் ஹீல் ஆகிட்டீங்கன்னா இதை விட நல்ல ரிலேஷன்ஷிப் உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியுமேன்னு கேட்டால், இல்லை இல்லை எனக்கு என்னானாலும் அவங்க தான் வேணும்னு நிற்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இமீடியட்டாக அந்த ரிலேஷன்ஷிப்பை என் பண்ணிடுவாங்க. ச்சே, எனக்கு இதை விட சூப்பராக ஒரு ரிலேஷன்ஷிப் கிடச்சிச்சு, நான் மாறிட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எனக்கு வந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணணும்லாம் தோணாது. ஏன்னா நான் ஆல்ரெடி அதை தான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா. ஸோ எனக்கு வந்து தோணும், ஏன் இவங்க சடனாக மாறிட்டாங்க, எப்படி சடனாக மாற முடிஞ்சுது, நம்ம சொல்லும் போது ஏன் அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்லாம் நான் கொஷின்ஸ் இத்தனை நாள் யூனிவர்ஸ் கிட்ட கேட்டுகிட்டே இருந்திருக்கேன். இப்போ தான் வந்து யூனிவர்ஸ் அதுக்கு எனக்கு ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளோட விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது, எல்லாமே அவங்கவுங்க கர்மா படி நடக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கிறதுனால நான் மோஸ்ட்லி யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டேன். ஓகே, அவங்க லைஃப்க்கு சந்தோஷமானது அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்திருப்பேன். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் அவங்க என் பண்ணும்போது சூப்பரான ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு கிடைக்கிது. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃபுக்கான ரிலேஷன்ஷிப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து என்ன தான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு தோணும்போது அது வந்து உங்களோட கர்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா போன ஜென்மத்துலேருந்து தொடர்றதுங்கிறது நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறக்கான சைன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே அவங்கக்கிட்ட ஒரு பயங்கரமான ஃபீல் வரும். சீக்கிரமாக அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிடுவீங்க. அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சந்தோஷம் வந்தாலும் சூப்பர் எக்ஸ்ட்ரீமில் இருக்கும், ஒரு கஷ்டம் வந்தாலும் அதே அளவுக்கு பெயினும் இருக்கும். ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லேயும் இருக்கும், ரெண்டு கலந்துருக்கும். அதே பேட்டர்ன்ஸ் வந்து திரும்ப திரும்ப வரும். பிரேக்கப் ஆகிறது, மறுபடியும் பேச்சப் ஆகிறது, பிரேக்கப் ஆகிறது, மறுபடியும் பேச்சப் ஆகிறது, இப்படியே போயிட்டு இருக்கும். நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து பயங்கரமாக கர்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த முக்கியமான விஷயம் நான் சொன்னது தான், நீங்கள் போகலான்னு நினச்சாலும் உங்களால் விட்டுட்டு போகவே முடியாது. அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்க, அதாவது போகணும்னு தோணுனாலே எந்த ரிலேஷன்ஷிப்பில் தோணும், டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் தான் தோணும். ஸோ அப்படிப்பட்ட டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பையும் விட்டு வர முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கர்மிக் ரிலேஷன்ஷிப்பில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ அதுலேருந்து வெளியில் வரக்கு நிறைய அவேர்னஸ் தேவை, நிறையா செல்ஃப் லவ் தேவை. ஏன்னா செல்ஃப் லவ் இருக்குது அப்படின்னாலே ஒரு கட்டத்தில் வந்து உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சனுக்கு உங்களோட வேல்யூவை புரிய வைக்கும், நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறையா டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப் என் பண்ணுறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. எல்லா டைமுமே நம்ம கர்மிக் ரிலேஷன்ஷிப் வந்து எண்டு தான் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல க்ரோத்துக்கு கொண்டு போய் உங்களோட பர்சனையே மாற்றி மறுபடியும் பேச்சப் ஆனவங்களையும் நான் பார்த்துருக்கேன். கர்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்து அவங்க ஹீல் ஆகி டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பையும் ஹெல்தி ரிலேஷன்ஷிப்பாக மாற்றினவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து பேச்சப் ஆகி நல்ல லைஃப் லாங் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். ஏன்னா இங்கே வந்துட்டு ஃப்ரீ will அப்படிங்கிறத யூனிவர்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா அது விதியவே மாற்றி உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து லைஃப் லாங் கொண்டு போகிறதுக்கான சூழ்நிலைகளையும் அதிகம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பர்சன் வந்து ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருந்து உங்களை ஹீல் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதனால் உங்களோட பர்சன் உங்களுக்கு அதிகமான வலியை கொடுக்குறாங்க அப்படின்னா இது கர்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத புரிஞ்சு அதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த பர்சன் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா நம்ம போன ஜென்மத்தில் வந்து ஏதோ கணக்குகள் இருக்குது, ஸோ அதெல்லாமே இப்போ தீர்ந்துக்கிட்டு இருக்குது, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்னோடய செல்ஃப் லவ்வை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், அது மூலமாக என்னோடய லவ்வை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள நான் அட்ராக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் இங்கேயே கட் பண்ணிவிட்டு நான் நல்லா ஹீல் ஆகிட்டு ஒரு புது ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் போய்க்கலாம். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய மனப்பக்குவத்தை பொறுத்தது. ஆனால் உங்களுக்கு வந்து நிறைய அவேர்னஸ் வேணும், அக்செப்டன்ஸ் மைண்ட் செட் வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்களையும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையும் மன்னிக்கிற குணம் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? மன்னிச்சிங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு உங்களால் அன்பை கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க ஹர்ட் பண்ண ஹர்ட் பண்ண அதை பர்சனலாக எடுத்துகிட்டு உங்களை நீங்களே வந்து பனிஷ் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களையே நீங்கள் ஹீல் பண்ண முடியாது, உங்களுக்கான அன்பு உங்களுக்கு கிடைக்காது. ஸோ உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையும் உங்களால் வந்து அந்த டைமில் அட்ராக்ட் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் கர்மிக் ரிலேஷன்ஷிப்கான ஒரு முக்கிய தீர்வாகவே இருக்குது. ஸோ செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், நல்லா ஹீல் ஆகுங்க, உங்களோட லவ் மூலமாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பை ஹீல் பண்ணுங்கள். அப்படி இல்லையா அந்த பர்சனை விட்டுட்டு மூவ் ஆன் ஆகிடுங்க. அதுக்காக நீங்கள் நியூ பர்சனை தான் தேடி போகணுங்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு மூவ் ஆன் ஆகணும்னு முடிவு பண்ணுங்கள். அந்த பர்சனை மன்னிச்சு ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கர்மிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து ஈஸியாக நம்மளால் வெளியில் வர முடியும். ஆனால் ஒரு மெயின் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா அந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப் உங்கள் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய பாடத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு வந்து மெயினாக வந்து அந்த பர்சனை மையப்புள்ளியாக வைக்கிறதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்து உங்கள் வாழ்க்கையும் உங்களோட கோலையும் உங்களையும் மையப்புள்ளியாக வச்சு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகணும். அந்த க்ரோத் மைண்ட் செட்டு தான் வந்து உங்களுக்கு நல்லதை பண்ணி கொடுக்கும், லைஃப்க்கு வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கர்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத நான் ரொம்ப நல்ல விஷயம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற எல்லா விஷயங்களும் எல்லா மனிதர்களும் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்கன்னு தான் அர்த்தம். இப்போது எப்படி நான் சொல்கிறேன்னா, உடம்புல ஒரு வலி வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஏதோ ஒன்று சரியில்லை, அது நம்மளோட கவனத்தை கேட்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை நம்ம பண்ணும்போது அந்த இடம் சரியாயிடும், அந்த வலியும் நம்மளை விட்டு போயிடும். ஸோ நார்மலாக நம்ம இருக்கலாம். அதே மாதிரி தான் உங்கள் மனசில் ஒரு வலி வருது அப்படின்னா அது வந்து உங்களோட கவனத்தை கேட்குதுன்னு அர்த்தம். மற்றவங்களோட கவனம் வந்து உங்களை சரி பண்ணாது, உங்களுடைய கவனம் தான் சரி பண்ணும். ஸோ நீங்கள் எங்கே சரி பண்ணணும், என்ன சரி பண்ணணும்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த பர்சனும் நல்லா இருப்பாங்கங்கிறத உணர்ந்து நீங்கள் சரி பண்ணணும். சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நல்லாயிருக்கும். இதுதான் வந்து என்னோட பாயிண்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு செல்ஃப் லவ்வை நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே லவ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள மன்னிக்கிறது ரொம்ப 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 ஈஸி. இதுக்கு நான் மெயினாக சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு உறவு உங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் நீங்கள் ஸ்பேஸ் எடுத்துக்கோங்க. ஸ்பேஸ் எடுத்துகிட்டு உங்களை சரி பண்ணிவிட்டு அவங்கள அட்ராக்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் மெயினாக சொல்கிற விஷயம் என்னென்னா, நோ கான்டாக்ட் தான் சொல்லுவேன். ஸோ நோ கான்டாக்ட் ரூலுக்கு போய் உங்களை சரி பண்ணி நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் தொடர்ந்து அந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கீங்க, அந்த லெசன்ஸை கற்றுக்காமையே இருக்கீங்க அப்படின்னா எகெயின் அண்ட் எகெயின் சேம் பேட்டர்னே தான் தொடரும். இது மட்டும் இல்லாமல் ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகுது, நீங்கள் அடுத்த ரிலேஷன்ஷிப்க்கு போகிறீங்கனாலும் அதே பேட்டர்ன் தான் உருவாகும். ஸோ நமக்குள்ள ஒரு பேட்டர்ன்ஸ் வந்து அதே தான் இருக்குது இல்லையா? ஸோ நம்மளோட எனர்ஜி மாறினா தான் இங்கே எல்லாமே மாறும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவேர்னஸோடு செயல்பட்டீங்க அப்படின்னா இங்கே எல்லாத்தையுமே மாற்ற முடியும். அதனால தான் உங்கள் பர்சன் வந்து உங்களுக்கு எவ்வளோ வலி கொடுத்தாலும் அதை நீங்கள் தாங்கிட்டு ஒரு விக்டிம் அப்படின்னா நம்ம ஒரு தியாகி அப்படிங்கிற மனப்பான்மைக்கு நீங்கள் போகிறீங்க. தியாகம் அப்படிங்கிறது அது கிடையாது. ஸோ நல்ல விஷயத்துக்காக தான் நம்மளோட தியாகம் இருக்கணும். இது மாதிரி வந்து அந்த பர்சனையும் வந்து கெட்டவங்களாக மாற்றுறது நம்மளாக இருக்கக்கூடாது. அதை உணர்ந்துட்டு உங்களை நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டோடையும் செல்ஃப் லவ்வோடையும் ட்ரீட் பண்ணி பழகுங்க, எல்லாமே இங்கே மாறும். இன்னும் இந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப் பற்றி சயின்ஸ் ஏதாவது வேணும், அதுலேருந்து இன்னும் வெளியில் வர்றதுக்கான ஐடியாஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து இது ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போடுறேன். ஸோ எல்லாருக்குமே எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். நம்மளோட யூனிவர்ஸ் நம்ம கூடவே இருக்கிறாங்க. Thank you so much everyone. Love you so much everyone. Thank you so much universe.